வணக்கம். Kadhaiyodu Uravadu, இந்திரா சௌந்தர்ராஜனின் காற்றாய் மாறிவிடு எபிசோட் ஏழு. சேனலுக்கு வர புதியவர்களுக்காக முன்கதை சுருக்கம். குமரவேலும் கருணாகரவர்மனும் கல்லூரி நண்பர்கள். கருணாகரவர்மன் யானைமலை அரச குடும்பத்தைச் சேர்ந்தவன். கருணாகரவர்மனுடைய திருமணத்திற்காக குமரவேலுக்கு அழைப்பிதழ் கொடுக்கறதுக்காண்டி வர்றான். அதுக்கு பின்னாடி குமரவேல் சந்திக்கிற அமானுஷ்யங்கள் ஏராளம். அதை விரிவா முன்னாடி எபிசோட்ல பாருங்க. யானைமலை அரண்மனையத்திலையும் அமானுஷ்யத்துக்கு பஞ்சம் இல்லை. கருணாகரவர்மன் காட்டிலேயே காணாம போயிடுறான். குமரவேல் திருமணத்துக்காக வந்த இடத்துல கருணாகரவர்மனை தேடி காட்டுக்கு போறான். அவன் காட்டுக்குள்ள வந்ததுக்கு காரணமே ஒரு சித்தரோட புத்தகம் தான். அதையும் விரிவா முன்னாடி இருக்கிற எபிசோட்ல பாருங்க. இப்ப காட்டுக்குள்ள போனவன் யாரை சந்திக்கிறான் அப்படின்றதான் இந்த எபிசோட்ல பார்க்கலாம். வாங்க எபிசோட்குள்ள போகலாம். இந்திரா சௌந்தர்ராஜனின் காற்றாய் மாறிவிடு எபிசோட் ஏழு. கருணாகரவர்மனை காட்டுல தேட போன குமரவேல் நின்னதும் கருணாகரவர்மன் நின்ன அதே ஓடக்கரை. அந்த ஓடக்கரையில நின்று எதிரில் பார்த்தவனுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. புரண்டபடி ஓடி வர்ற ஓடை நீர்ல ஒரு மனுஷனோட உடம்பு ஏதோ ஒரு தக்க மிதந்து வர்ற மாதிரி மிதந்து வந்துட்டு இருந்துச்சு. மிதக்கிற அந்த மனிதரோட வயிற்றுக்கு மேல தீபம் வேற ஒன்று எரிஞ்சிட்டு இருந்துச்சு. மிதக்கிற மனுஷனை பார்த்தா ஒரு பெண மாதிரியே தெரியல. ரெண்டு கையையும் தலைக்கு பின்னாடி கோர்த்து கட்டி வெறப்பா படுத்திருந்தாரு. ஓடி வரக்கூடிய ஓடை நீர் கூட அவரை சுமந்துக்கிட்டே அவனுக்கு ரொம்ப பக்கத்துல வந்துருச்சு. குமரவேலும் கூர்ந்து கவனிக்கிறான். கண்கள் மூடின நிலையில அந்த உடல் ஒரு மரக்கட்டை மாதிரி மிதந்தபடியே அவனை கடந்து போயிருச்சு. எப்படி இப்படி நீர்ல ஒரு மனுஷன் மிதக்க முடியும்னு தெரியலையே. ஆனா பல சமயத்துல மாலை முரசுலையும் தினத்தந்திலையும் சிலர் கிணறுகள்ல துளியும் சலனப்படாம பல மணி நேரம் படுத்திருந்தத பேப்பர்ல படிச்சிருக்கிறோமே, அந்த மாதிரி ஒரு ரகம்தான் இவரோ அப்படின்னு கூட யோசிச்சான். ஆனா அது சரி, எதுக்காண்டி வயிற்றுக்கு மேல விளக்கு? கொஞ்ச நொடி வரைக்கும் அவனுக்கு ஒண்ணுமே புரியல. அவரையே பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அப்படியே ஓட ஓரமா நடக்கிறான். தோல்ல அவனோட பேக்கு தொங்கிக்கிட்டு இருந்துச்சு. அந்த பேக்ல என்னென்ன இருந்துச்சுன்னா பேண்ட்டு, ஷர்ட்டு, லுங்கி, அதுக்கப்புறம் ஒரு சின்ன கிட் பாக்ஸ். கிட் பாக்ஸ் அப்படின்னாலே அதில் அவனோட ரொம்ப முக்கியமான ப்ரஷ்ஷு, பேஸ்ட்டு, சோப்பு, ரேசர் இதெல்லாம் தான் இருந்துச்சு. பத்திரமா கையில நிரடினது அந்த பிரசன்ன ஜால புத்தகம். ஏன்னா அவன் புத்தகத்தோட தான் வந்திருந்தான். அவன் கையை நிரடின நொடி அதுல தோன்றிய பாடல் வரி அப்படியே ஞாபகத்துக்கு வந்துச்சு. கடகத்தில் விரல் தொட்ட பாலகா, கானகத்தில் இருக்கிறான் சிநேகிதன், காடதனில் கரட்டினில் காவினுள் ஆவலில் கிடக்கிறான், காவதன் நடுவில் ஓர் ஆமை பாறை மேலே நின்று ஓம் என்றுரைக்க காணலாம் அவனை, கவனம் தனியே செல்.
பாடல் வரிகள்ல சொல்லப்பட்டிருக்க கா எது அப்படின்னு யோசிக்கிறான். அதே மாதிரி அந்த காவுக்கு நடுவுல ஆமப்பாறைன்னு வேற ஒண்ணு போட்டிருக்கே, அது எங்க இருக்கும்? இப்படியே கேள்வியோடையே தேடியபடி நடக்கிறான். காட்டுக்கே உரித்தான அந்த பச்சை வாசம் மூக்குக்கு பக்கத்துல வருது. காத்துல இருக்கக்கூடிய ஜில்லிப்பான தன்மை ரொம்ப கூடுதலா இருந்து அவனோட காது மடலையே விடைக்க செய்யுது. அடர்வான மரங்கள்ல விதவிதமா பறவைகள் கீச்சு கீச்சு கீச்சுன்னு அது பேசுற பாஷையே புதுசா இருக்கு. இப்படி ஒரு மழைக்காட்டை இது நாள் வரைக்கும் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிக்கிட்டே அதை ரசிச்சுக்கிட்டே போ. குமரவேல் நாலாபுறமும் பார்த்தபடியே நடக்கிறான். முழங்கால் அளவுக்கு கோரப்புல்லு வளர்ந்துருந்துச்சு. மேடும் பள்ளமுமா இருந்துச்சு மலைப்பரப்பு. ஓட நீர் மட்டும் ரொம்ப உற்சாகமா ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதோட உற்சாகம் சத்தத்துல தெரிஞ்சிச்சு. அதை பார்த்தவனுக்கு அது வர்ற வழியில தான் அந்த கரடி இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தோன்றியது. சட்டுன்னு புத்தியில ஒரு ஐடியா வந்துச்சு. தோல்ல தொங்குன மாதிரி இருந்த பேக்கை கீழே வச்சுட்டு பக்கத்துல இருந்த ஒரு மரத்துல சரசர சரசரன்னு ஏறி எந்த அளவுக்கு அவனால ஏற முடியுமோ அந்த அளவுக்கு ஏறினான். இருபது முப்பது அடி உயரம் வரைக்கும் கிளைய பிடிச்சிட்டு ஏறினவன் கழுத்தை வளைச்சு சுத்துலையும் பார்க்கறான். ரொம்ப அடர்வான மலைச்சரிவு. அங்கங்க பசுவோட மடியில முட்டி முட்டி பால் குடிக்கிற கண்ணுக்குட்டி மாதிரி மேக மூட்டைகள். பார்க்க பார்க்க படு ரம்யமா இருந்துச்சு. பார்வை ஓட்டத்துல மலைச்சரிவுல வளைச்சு கட்டி நீல கம்பளம் ஒன்ன விரிச்சு போட்ட மாதிரியே நீர் படுக்கைகள் தெரிஞ்சது. அதுக்கு நடுவுல அங்கங்க நெட்டு குத்தலா முக்கோண செவ்வகங்கள்ல ஒழுங்கில்லாத முனைகள் மாதிரி நிறைய பாறைகள் தெரிஞ்சிச்சு. அதுல எது ஆமை முதுகு பாறை அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே பாக்குறான். மரத்துக்கு மேல நின்னுக்கிட்டு ரொம்ப தீர்க்கமா பாக்குறான். ஏமாத்தமே இல்லாம அந்த பாறையும் கூட அவன் கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு. ஒரு பரிசல கவுத்து போட்ட மாதிரி கருப்பா தெரிஞ்ச பாறை மேல நிறைய கொக்கு அமர்ந்திருந்துச்சு. கருப்பும் வெளுப்புமா பளிச்சுன்னு தெரிஞ்சிச்சு அந்த பாறை. மரத்துக்கும் அதுக்கும் இடையில அதிகபட்சம் இருநூறு மீட்டர் தூரம் இருந்தால் அதிகம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஆனா பாறையை சுத்திலும் ஏரி நீரோட சூழல். நீந்தியோ இல்ல நடந்தோ தான் அந்த பாறையை அடைய முடியும் போல தெரிஞ்சிச்சு. எப்படியோ கண்ணுலையாவது பட்டுச்சே அப்படின்ற நினைப்போட மரத்துல இருந்து இறங்கி பேக்கை திரும்ப எடுத்து தோல்ல மாட்டிட்டு வேவேமா நடக்கிறான். போற போக்குல அப்படியே கை கடிகாரத்தை பாக்குறான். மணி மதியம் மூணு. நல்ல பகல் பொழுதுக்கே உண்டான வெளிச்சம். அவனுக்குள்ள ஒரு புது அனுபவத்துக்கு போக போற ஒரு துடிப்பு. ஏரிக்கரையை அடையவும் நீரலைகள் ஓடி வந்து அவனோட காலை தழுவுது. சில அடிகள் போனதுக்கு அப்புறமா ஆழம் அதிகமாயிட்டே போகுது. பேக்கோட நீந்தி போறது கூட முடியாதுன்னு தோணுது. பேக் முழுக்க தண்ணி நுழைஞ்சு அந்த புத்தகம் கூட ஒண்ணுமில்லாம போயிடுமோ அப்படின்னு தோணிருச்சு. என்ன செய்யலாம் அப்படின்னு ரொம்ப தீவிரமா யோசிக்கிறான். கடைசியா ஒரு முடிவுக்கு வர்றான். பேக்கை அந்த கரைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு காட்டு செடியோட புதருக்குள்ள கொண்டு போய் வைக்கிறான். அவன் பேக்கை வச்ச வேகத்துல உள்ள தூங்கிக்கிட்டு இருந்த ரெண்டு கீரி பிள்ளைங்க சட்டுக்குன்னு தாவி குதிச்சு ஓடி ஒரு தடவை அவன் அதை பார்த்த உடனே அவன் நெஞ்சையே அடைச்சு போச்சு. அந்த அளவுக்கு பயந்து போயிட்டான். காடுன்னா சும்மாவா? அங்குலத்துக்கு அங்குலம் இங்க எதுவும் இருக்கும் அப்படின்ற பயம் உடம்பு முழுக்க அவனுக்கு அப்பதான் தோணுது. தண்ணிக்குள்ள இறங்குறான். படிச்ச புத்தகத்தோட பாட்டு வழியை காட்டுது. நடக்க தொடங்குறான். கொஞ்சம் கொஞ்சமா மூழ்கியவன் முழுவதுமா மூழ்க போன இடத்துல அடுத்து தொடர்ந்து நடக்க முடியாது அப்படின்றது தெரிஞ்சு போனதுனால நீந்த தொடங்குறான். அந்த ஆமை முதுகுப்பாறை கண்ணில் பார்க்க பக்கத்துல இருக்கிற மாதிரியே தோணுது. ஆனா நீந்த நீந்த ரொம்ப தூரமா போற மாதிரி இருந்துச்சு. ஆனாலும் ஒன்றும் பண்ண முடியாதே, அவன் அந்த பாறைக்கு போயே ஆகணுமே. அதனால ரொம்ப வேகமா நீந்தி பாறையை எப்படியாவது எட்டி பிடிச்சிடணும்னு சொல்லிட்டு வேகமா நீந்துறான். கடைசியா அந்த பாறையை எட்டி பிடிச்சிட்டான். அது மேல ஏறி நிக்கிறான். வீசிக்கிட்டு இருந்த காத்து அவன் உடம்புல மோதின உடனே அவன் உடம்பே அப்படி ஒரு குளிர் எடுக்குது. உதட்டையே வந்து என்ன ஆகுது அப்படின்னா டே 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 டேன்னு ஆட ஆரம்பிச்சிடுது. கை கால்களை உதறிக்கிட்டவன் பாடல் வரிப்படி ஓம் அப்படின்னு சத்தமா சொல்ல தொடங்குறான். அவன் எழுப்புன அந்த சப்தம் அந்த மலை பிராந்தியம் முழுக்க எதிரொலிச்சிச்சு. ஓம் ஓம் ஓம். அந்த பெருங்குரல் அந்த காடு மலை முழுக்க அல அலையா பரவுது. அவனுக்கு மூச்சு இறைக்குது, குளிரும் நடுக்கி தள்ளியது. அடுத்து என்ன அற்புதம் நடக்க போகுதோ தெரியலையே அப்படின்னு அவனுக்குள்ள ஒரு ஆவலும் அதிகமா இருக்கு. ஒருவேளை எல்லாம் முட்டாள்தனமான எண்ணமோ அப்படின்னு சொல்லி புத்தி கோணலாவும் சிந்திக்குது. நம்ம புத்தி தான் எப்பயும் ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு மாதிரி சிந்திக்குமே. என்ன அற்புதம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு தோணுது அவனுக்கு. அதே நேரத்துல ஒருவேளை இதெல்லாம் பொய்யோ அப்படின்ற ஒரு தப்பான எண்ணமும் அவனுக்கு அங்க தோணுது. அப்பதாங்க ஒரு ஆச்சரியம் நடந்துச்சு. திடீர்னு அவன் எதிரில் ஒருத்தர் நீரை கீறிக்கிட்டு தலையை வெளியே காட்டுறாரு. அவர் வந்த விதம், அவனை பார்த்த விதம், இது எல்லாமே குமரவேலை உலுக்கிருச்சு. அந்த முகத்துக்குரியவர் சிரிக்கிறாரு. நீங்க நீங்க நான் யாருன்னு கேக்குறியா? ஆமா, நான் யாருங்கிறத மட்டுமா நீ யாருங்கிறதையும் தெரிஞ்சுக்கத்தானே இந்த ஆமப்பாறைக்கே வந்திருக்க, ஏன் கூட வா சொல்றேன் அப்படின்னு சொல்லி அந்த மனிதர் ஆமப்பாறை மேல ஒரே தவ்வா தவ்வி ஏறி நிக்கிறாரு. வான்னு சொல்லிட்டு ஏறி நிக்கிறாரே, ஏதோ மைதானத்துல நின்னுக்கிட்டு அழைக்கிற மாதிரி ஒரு தொனி வேற. சுத்தி தண்ணி, இதுல எப்படி போறது, நீந்தி வர சொல்றாரோ? குமரவேலுக்கு வழக்கம் போல சிந்திக்க ஆரம்பிச்சிட்டான். என்னடா இது அப்படின்னு ஆயிப்போச்சு அவனுக்கு. அவர் சிரித்தபடி முகத்து நீரை வழிச்சு விடுறாரு. அவனோட வலது கையை இழுத்து பிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் வருடி கொடுத்துட்டு என் முதுகுல உப்பு மூட்டை மாதிரி தொத்திக்கோ அப்படின்னு சொல்றாரு. குமரவேலுக்கு அது வேடிக்கையாகவும் இருந்துச்சு, விபரீதமாகவும் இருந்துச்சு. ஒரு பார்வை பார்க்கறான் அவனை.
ஒன்னதான். ம், என் முதுகுல ஏறு. என்னங்க இது சின்ன பிள்ளையாட்டம்? அட ஏறுப்பா, அப்பத்தானே நம்ம மலை வீட்டுக்கு போக முடியும். மலை வீட்டுக்கா? அது எங்க இருக்கு? அதை காட்டத்தானே கூப்பிடுறேன், நீயும் மெட்டிக்கிட்டு நிக்கிறியே. இல்ல, உங்க முதுகு மேல நான் ஏறினா நீங்க எப்படி என்ன தூக்கிட்டு நீந்துவீங்க? நான் நீந்த போறத அவங்ககிட்ட சொல்லலையே. அப்படின்னா ஏறு, என்ன பண்றேன்னு பாரு. அவர் தூண்டி விட்டு அவன் கையையும் பிடிச்சு இழுக்கிறாரு. குமரவேலும் அரை மனசா முதுகுல ஏறுறான். ஈர உடம்பு வழுக்குது. இருந்தும் அவர் அவனை இறுக்கி பிடி போட்டு பிடிச்சுக்கிட்டாரு. அப்படியே இழுத்து ஒரு பெருமூச்சு. ஜெய சத்குருதேவா அப்படின்னு ஒரு தடவை சொல்லிட்டு விறு விறு விறுன்னு தரையில ஓடுற மாதிரி தண்ணி மேல ஓட ஆரம்பிச்சிட்டாரு. குமரவேலுக்கு வியப்பு தாங்க முடியல. ரொம்ப அதிகமாலாம் இல்லை, ஒரே ஒரு நிமிஷம்தான். ஓடினவர் அப்படியே மலைச்சரிவை தொட்டு முடிக்கிறாரு. சரிவுல பலவித இடுக்குகள், ஒரு யானையே நுழையலாம் அப்படின்ற மாதிரியான இடைவெளிகள். அதுல ஒண்ணு நுழையவும் அந்த இடைவெளி வளைஞ்சு வளைஞ்சு எங்கெங்கேயோ போகுது. கடைசியில ஒரு குகை மாதிரி ஒரு இடத்துல இருந்தது. அந்த குகை இருக்கக்கூடிய இடத்துல ஒரு சமதள பாறையும் இருந்தது. அந்த பாறை மேல நிறைய பேர் உட்கார்ந்துருந்தாங்க. அங்க சில பேர் யோகாசன பயிற்சிகள்ல ஈடுபட்டிருந்தாங்க. அந்த கூட்டத்துல தான் குமரவேலோட நண்பன் கருணாகரவர்மனும் இருந்தான். குமரவேலை பார்த்துட்டு வேகமா பக்கத்துல வந்தான். அவன் ஆளே மாறி இருந்தான். இடுப்புல ஒரு கோவணம், மத்தபடி உடம்புல புட்டு துணி இல்ல. பாக்குறதுக்கு ஒரு இளம் சன்னியாசி மாதிரியே இருந்தான். கருணா, நீயா? நானே தான். நீ வரப்போறதா குருநாதர் சொன்னாரு. ஒரு நிமிஷம் குமரவேலுக்கு ஒண்ணுமே புரியல. காட்டுல இருந்த கருணாகரவர்மன் இங்க எப்படி வந்தான்? இவங்கெல்லாம் யாரு? இந்த பாறை மேல என்ன நடக்குது? எப்படி இத்தனை பேர் இங்க இருக்காங்க? என்ன செஞ்சிட்டு இருக்காங்க? இதை பத்தியெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா அடுத்த பதிவை பாருங்க. நன்றி.